குமரகுரு சுவாமிகள் பல்வேறு அறநெறிகளை நமக்கு சொல்லி காட்டுகிறார். அந்த வகையிலே எது அறநெறி என்பதை மிக விளக்கமாக சொல்லுகிற ஒரு பாடல் எது அறநெறி என்று கூறுகிறது. அப்பாடலை சிந்திப்போம். பொய் குறளை வன்சொல் பயனிலே என்று இந்நான்கு. பொய் குறளை வன்சொல் பயனிலை இந்த நான்கும் எய்தாமை சொல்லின் வழுக்காது மெய்யிற் புலனைந்தும் காத்து மனமாசு அகற்றும் நலமன்றோ நல்லார். இந்த மனத்தை கட்டுப்படுத்துவது என்பது ஒரு பெரிய செயல். மனம் ஒரு குரங்கு என்று சொல்வார்கள். மனம் தெளிவடைந்து விட்டால் வேறு ஒன்றும் தேவையில்லை என்று சொல்வார்கள். எனவே கோடான கோடிகள் நூல்கள் நமக்கு அமைந்திருக்கிறது. நல்ல அருளாளர்கள் அற்புதமாக வழிகாட்டியிருக்கிறார்கள். எத்தனையோ அறநூல்கள் இருக்கிறது. இவைகளெல்லாம் எதற்காக என்றால் மனத்தில் அழுக்கில்லாமல் இருப்பதற்குத்தான். எனவே இவற்றையெல்லாம் இருந்தும் மனம் அழுக்காக இருக்கிறது என்று சொன்னால் இந்த நூல்கள் பின்பற்றப்படாமல் இருக்கிறது என்றுதானே அர்த்தம். அதைத்தான் இவர் இங்கே அருமையாக சொல்கிறார். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பொலார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்று வள்ளுவர் பேசுவார். எனவே ஐந்து அவித்தான், எனவே இந்த ஐம்பொறிகள் இருக்கிறதே, அதனால்தான் மனமானது கெடுகிறது. இந்த ஐம்பொறியையும் மனமானது செம்மையானதாக ஆக்கிவிட்டால் அவன் மிகச்சிறந்தவனாக மாறிவிடுகிறான். எனவே இந்த ஐந்து அவித்தல், நெல் அவித்தல் என்று சொல்வார்கள். அவித்தல் என்றால் அதனால் வருகிற பயனை அடைய விடாமல் தடுப்பது. எனவே இந்த ஐம்பொறிகளை அவிக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஐந்து அவித்தல். இப்படி ஐம்பொறிகளும் அவிக்காததற்கு ஒரு சான்றையும் காட்டுகிறார். அவன்தான் இந்திரன். எனவே அவனைப் போல இழிவுபட வேண்டும் என்றும் சொல்கிறார். எனவே தாம் பேசும் பேச்சிலே பொய், புறங்கூறல், கடுஞ்சொல், பயனில சொல் என்கிற நான்கும் இருக்குமானால் அது ஒரு பெரிய குற்றம். எனவே இந்த நான்கும் இல்லாமல் உடம்பில் உள்ள ஐம்பொறிகளையும் நெறிதப்பி செல்லாமல் காவல் செய்து வெகுளியும் முதலிய குற்றங்களை அகற்றுதலே அறத்தின் வழி என்று சொல்கிறார். மிக அருமையாக சுருக்கமாக இதை வள்ளுவர் மிகச் செம்மையாக சொல்லுகிறார். மனத்துக்கண் மாசிலனாதல் என்று சொல்கிறார். மாசு என்றால் என்ன? அழுக்கு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் அலிய மாசு என்று சொல்கிறார். எனவே மனத்தினை அழுக்கில்லாமல் வைத்து கொள்வது இல்லையா? ஒரு வீட்டை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னால் நம்மை நோக்கி வருகிறவர்களை வரவேற்க வேண்டும் என்பதனாலே வீட்டை தூய்மையாக்கி வைத்துக் கொள்கிறோம். அதுபோல் இறைவனே வந்து தங்குகிற இடமாக மனத்தை எவ்வளவு தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் கருதி பார்க்க வேண்டும். ஆனால் அழுக்காறு வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை பார்க்கிறோம். அதனால்தான் ஹரிச்சந்திரன் பொய் சொல்ல மாட்டேன் என்று வாழ்ந்தான். அப்படிப்பட்டவனால் தான் மகாத்மா என்கிற அற்புதமான காந்தி நமக்கு கிடைத்தார் என்பதை பார்க்கிறோம். எனவே முகத்தான் அமர்ந்து நீ நோக்கி அகத்தானாம் இன்சொல்லிடதே அறம் என்று சொல்வதை பார்க்கிறோம். அறங்கூறான் நல்லவை செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்ற எளிது. எனவே இந்த நாலு செயல்களும் இருக்க வேண்டும். பொய் சொல்லக்கூடாது, அதற்கப்புறம் புறம் சொல்லக்கூடாது, கடுமையான வார்த்தைகளை சொல்லக்கூடாது, பயனில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. இந்த நாளும் இருந்தால் அவன்தான் அறநெறிப்படி சொல்கிறான் என்று பொருள். எனவே அறம் அறம் என்பது இதைத்தான் குறிக்கிறது. அறம் என்பது தீமையான குணைகளை அறுத்து செல்வது என்பது பொருள். எனவே அத்தகைய அறத்தை எல்லோரும் பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் இந்த பாடலிலே சொல்கிறார். பொய் குறளை வன்சொல் பயன் இலை என்று இந்நான்கும் எய்தாமை சொல்லின் வலுவாது மெய்யிற் புலனைந்தும் காத்து மனமாசு அகற்றும் நலமென்றே நல்ல ஆறு. அதுதான் நல்ல நெறி என்று மிக அருமையாக குமரகுருபரர் இந்த பாடலிலே தெளிவுபடுத்தியிருக்கிறார்.